வெட்கம் என்கிறது எந்த இடத்தில் இருக்க வேண்டுமோ அந்த இடத்திற்கு மட்டும்தான் பயன்படுத்தப்பட வேண்டும். ஆனால் மார்க்கத்தை படிக்கிற விஷயத்தில் ஆண்களை கூட பார்க்கலாம். சில பொழுதுகளில் பயான் பண்ணுகிற நேரம் ஏதாவது பிழைகளை மௌலவி மௌலவி என்பவர் எல்லாம் தெரிந்தவரும் அல்ல, எதை எடுத்தாலும் சரியாக சொல்லுவரும் அல்ல. மௌலியை விடவும் உட்கார்ந்திருக்கக்கூடிய மற்றவர்களுக்கு மிகப்பெரிய தகவல் தெரிந்திருக்கக்கூடும். மௌலவி சில நேரங்களில் கவனக்குறைவால் அல்லது அறியாமையினால் அல்லது பொடுபோக்குத்தனத்தினால் ஏதோ ஒன்றை சொல்லுகிற பொழுது உங்களுக்கு அது தெரிந்து விடுகிறது. ஆ, இவர் பேசுறது பிழையாக இருக்கிறது, தவறாக புரிந்து பேசுகிறார் என்பதை நீங்கள் தெரிந்திருந்தும் எப்படி இங்கே வந்து பேசுறது, எப்படி இங்கே நின்று அதை எடுத்து கேட்கிறது. ஒரு சின்னவராக இருந்தாலும் உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மேப்பரி நபித்தோழர்கள் இருக்கிற சபையில் அல்லாஹ்வுடைய தூதர் கேட்டார்களே, உங்களுக்கு தெரியுமா மூமின்களுக்கு உவமையான ஒரு மரம் இருக்கிறது, அது உங்களுக்கு தெரியுமா, அதன் இலைகள் உதிர்வதில்லை என்று அல்லாஹ்வுடைய தூதர் அந்த மரத்தை குறித்து கேட்டார்கள். அந்த நப அந்த சபையிலே யாருக்கும் அந்த கேள்வி கேட்ட பொழுது தலையில் சரியாக படவில்லை. ஆனால் வயதிலே மிக இளையவராக இருந்த அப்துல்லாஹ் இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு, இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு அது என்ன மரம் என்று தெரிந்து விட்டது. அப்ப அந்த சபை முடிந்து கலைந்து செல்லு சென்று விடும் சென்று செல்லுகின்ற பொழுது அந்த அப்துல்லா இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லுகிறார்கள், தந்த இடத்தில் எனக்கு ரசூலுல்லாஹ் கேட்கிற நேரம் அது என்ன பேரீச்ச மரம்தான் என்று எனக்கு தெரியும். ஆனால் அந்த சபையில் பெரிய பெரிய ஆட்கள் இருந்தார்களே, என்னை அதை பேச விடாமல் தடுத்து விட்டது, கூச்சம் என்னை தடுத்து விட்டது என்று இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னார்கள். அந்த நேரத்தில் உமர் கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னார்கள், நீ அந்த நேரத்தில் அதற்குரிய பதிலை சொல்லி இருக்கலாமே என்று அவர்கள் சொன்ன செய்தியை பார்க்கிறோம். அன்புள்ள சகோதரர்களே, அப்படியானால் மார்க்க விடயங்களை பேசுகிற இடத்தில் கூட தவறுகள் நடந்துவிடும், கவனக்குறைவால் பிழைகள் சொல்லிவிடுவார்கள். அந்த நேரத்தில் உங்களுடைய வெட்க உணர்வு அதை கேட்பதை விட்டும் அதை குறித்த தெளிவை அடைந்து கொள்வதற்காக வேண்டி நாம் அந்த எழுந்து பேசுவதற்கு, எழுந்து கேட்பதற்கு, ஏனென்றால் இது யாருடைய வீட்டு சொத்தும் அல்லவே, இது அல்லாஹ்வுடைய மார்க்கம். யாருக்காக வேண்டியும் யாருடைய கௌரவத்தை பாதுகாப்பதற்காக வேண்டியும் மார்க்கத்தில் பிழையாக பேசப்படுகிற பொழுது வாய்மூடி மௌனமாக இருந்து விடக்கூடாது.
மௌலவி பேசுகிறார், அவர் ஏதோ தவறாக பேசிவிட்டார், கவனயீனமாக பேசிவிட்டார், வேறொரு ஞாபகத்தில் வைத்து வேறொன்றை இன்னொன்றோடு சேர்ந்து கொழுவி பேசிவிட்டார், இது எனக்கு தெரிகிறது, இதை நான் சொல்லாது விட்டால், இதை நான் அந்த இடத்தில் கேட்காது விட்டால் நாளை மறுமையில் நீங்கள் குற்றவாளியாகி விடுவீர்கள். உங்களுடைய வெட்க உணர்வு கேட்க விடாமல் தடுத்து விட்டால் நாளை மறுமையில் அந்த சபையில் இருந்த நீங்கள் அல்லாஹ்விடத்திலே பதில் சொல்ல வேண்டி வரும். ஆக அன்புள்ள சகோதரர்களே, அப்படியானால் வெட்கம் என்கிறது நமக்கு அந்த முக்கியமான இடங்களில் நாங்கள் வெட்கத்தை விட்டுவிட்டு தைரியத்தோடு எழும்பி பேசக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். இது மிக முக்கியமான ஒரு பகுதிதான். மார்க்க விவகாரங்களில், மார்க்க விடயங்களில் நாம் வெட்க உணர்வு பார்த்துவிடக்கூடாது. மார்க்கத்தை பேசுகின்ற சபையில் அந்த இடத்தில் பேசப்படுகிறது, தவறாக பேசுகிறார்கள் என்றால் சுட்டிக்காடு சுட்டிக்காட்டுவதற்கு எங்களுடைய வெட்கம் தடையாக இருந்துவிடக்கூடாது. நபித்தோழியர்கள் தைரியமாக நின்று கேட்டார்கள் என்றால் நானும் நீங்களும் ஆண்களாக இருக்கிறோம். நம்மிடத்தில் அந்த மார்க்கத்து மார்க்கம் தவறாக போதிக்கப்படுகிற சபைகளில் அல்லது மார்க்கம் மறைக்கப்படுகின்ற சபைகளில் நாம் எழுந்து கேள்வி கேட்பதற்கு நமக்கு வெட்கம் தடையாக இருந்துவிடக் கூடாது என்பதை நான் நீங்களும் புரிந்து கொள்ள வேண்டும்.